வணக்கம், இது உலகவலம். நோர்வே நகரம் ஒன்றில் வசிக்கும் மக்கள் 49 நாட்களில் முதல் முறையாக பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். நோர்வே நாட்டில் அமைந்துள்ள நகரமானது ஆர்டிக் வட்டத்திற்கு வடக்கே 200 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இதனால் குளிர்காலம் மற்றும் கோடை இரண்டிலும் தீவிர வெளிச்ச மாறுபாடுகளை இப்பகுதி அனுபவிக்கின்றது.
குளிர்காலத்தில் நகரம் மொத்தம் போலார் இரவை அனுபவிக்கின்றது. அதாவது நவம்பர் மாத இறுதிக்கும் ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதிக்கும் இடையில் நகரத்தின் 42,000 குடியிருப்பாளர்கள் பகல் வெளிச்சத்தை பார்ப்பதில்லை. நவம்பர் 26ஆம் தேதிக்கு பின்னர் 49 நாட்கள் தொடர்ச்சியான இரவுகளை அடுத்து மக்கள் முதன்முறையாக பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். துருவ இரவு மற்றொரு வருடத்திற்கு முடிவடையும் நிலையில் மக்கள் மொத்தம் 54 நிமிடங்கள் பகல் வெளிச்சத்தை அனுபவித்துள்ளனர். ஆனால் மே மாதம் தொடங்கி ஜூலை வரையில் இங்கு சூரிய அஸ்தமனம் இல்லை என்பதும் இன்னொரு விசித்திரம். நள்ளிரவு சூரியன் என்ற நிகழ்வுக்கு அடுத்து பகல் நேரம் குறைந்து நவம்பரில் மீண்டும் துருவ இரவுகள் தொடங்கும். துருவ இரவுகளின் போது வானம் பெரும்பாலும் இருள் சூழ்ந்து காணப்படும். நண்பகல் நேர வானம் ஊதா மற்றும் நீல நிற ஒளிர்வுடன் காணப்படும். குளிர்கால மாதங்களில் உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் நகரத்தில் அரோராவை பார்க்கும் வாய்ப்பு அமையும். துருவ இரவுகளை எதிர்கொள்ளும் இன்னொரு பகுதியும் நோர்வேயில் அமைந்துள்ளது. நோர்வேயின் பிரதான நிலப்பகுதிக்கும் வடதுருவத்திற்கும் இடையிலான ஒரு தீவு கூட்டமாகும். இங்கே ஆண்டுக்கு சுமார் 4 மாதங்கள் வானம் இருண்டு காணப்படும்.
காசா நகரத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில மணி நேரங்களில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 65க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போராளி குழுவிற்கு மத்தியிலான போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் பரிமாற்றம் ஆகிய ஒப்பந்தங்கள் கத்தார் நாட்டின் தலைமையில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் காசா மீதான இஸ்ரேலின் போர் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் ஹமாஸிடமிருந்து பிணை கைதிகளை மீட்க இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கும் பாலஸ்தீனர்களை முதற்கட்டமாக விடுவிப்பதில் அந்த நாட்டு பிரதமர் நெதன்யாகுவிற்கு உடன்பாடில்லை என கூறப்பட்டிருந்தது. மேலும் ஜனவரி 19ஆம் திகதிக்குள் இஸ்ரேல் காசா பகுதியின் மீது நடத்தி வரும் தாக்குதல்கள் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை அறிந்த காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் மற்றும் உலகளவில் உள்ள அவர்களது ஆதரவாளர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று இரவு அந்த கொண்டாட்டங்களை முடித்துக்கொண்டு பாலஸ்தீனர்கள் அவர்களது வீடுகளுக்கும் முகாம்களுக்கும் திரும்பிய போது இஸ்ரேல் காசாவின் மீதான அதன் தாக்குதலை மீண்டும் தொடர்ந்தது. வடக்கு காசா பகுதி ஷெய்க் ரட்வான் குடியிருப்பு பகுதி, மத்திய காசா ஆகிய இடங்களில் இஸ்ரேல் நடத்திய தரைவழி, வான்வழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட 65 பேரது உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அங்கு பணிபுரியும் மருத்துவ பணியாளர்கள் இந்த தாக்குதல்களில் மொத்தம் 82 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இந்த தொடர் தாக்குதல்களில் சிக்கியவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதனால் பலியானவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். முன்னதாக கடந்த ஜனவரி 1ஆம் தேதியன்று எடுக்கப்பட்ட கணக்குகளின்படி இஸ்ரேல் சிறைகளில் குறைந்தபட்சம் 10,221 பாலஸ்தீனர்கள் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் இதில் இஸ்ரேல் இராணுவத்தினரால் போர்க்காலத்தில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை சேர்க்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடிய பொருட்களுக்கு வரி விதிக்க இருப்பதாக மிரட்டியுள்ள ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில் கனடா மாகாணங்களின் தலைவர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் வரும் திங்கட்கிழமை, அதாவது ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார்.
பதவியேற்றது முதல் வேலையாக கனடாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீது 25% வரி விதிக்க இருப்பதாக மிரட்டியுள்ளார் ட்ரம்ப். ட்ரம்பின் வரி விதிப்பை எதிர்கொள்வது தொடர்பில் ஆலோசனை செய்வதற்காக நேற்றைய தினம் புதன்கிழமை கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் 12 மாகாணங்களின் பிரீமியர்களும் சந்தித்து பேசினார்கள். ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தக்க நடவடிக்கை எடுக்க கனடாவின் பிரீமியர்கள் முடிவு செய்துள்ளார்கள். ஆனால் ட்ரம்புக்கு எதிராக முடிவெடுக்க இருக்கும் அவர்களுடைய ஒத்துழைக்க ஆல்பர்ட் மாகாண தலைவர் டேனியல் ஸ்மித் மறுப்பு தெரிவித்துள்ளார். சமூக ஊடகம் ஒன்றில் செய்தியொன்றை வெளியிட்ட ஸ்மித் ட்ரம்பை எதிர்க்கும் திட்டத்துடன் தான் ஒத்துப்போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். விடயம் என்னவென்றால் கனடா நாளொன்றிற்கு அமெரிக்காவுக்கு 4 மில்லியன் பேரல்கள் கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்து வருகின்றது. அமெரிக்க எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் பல முழுமையாக கனடாவின் கச்சா எண்ணெயை தான் நம்பியுள்ளன. கனடா கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்தினால் அது அமெரிக்காவின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். வரிகள் விதிப்பதாக மிரட்டும் ட்ரம்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எண்ணெய் ஏற்றுமதியை நிறுத்தும் கனடா அரசின் திட்டத்துக்கு ஆல்பர்ட் மாகாண தலைவர் டேனியல் ஸ்மித் மறுப்பு தெரிவிக்க முக்கிய காரணம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் கச்சா எண்ணெயில் பெருமளவு கனடாவின் ஆல்பர்ட் மாகாணத்தில் தான் எடுக்கப்படுகின்றது என்பதுதான்.
ரஷ்யாவிடம் கைதியாக பிடிபட்ட தங்கள் நாட்டவரை துன்புறுத்தியிருந்தால் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் சமூக ஊடகங்களில் வெளியான காணொலியில் ஆஸ்கார் என்கின்ஸ் என்ற ஆஸ்திரேலிய நாட்டவர் இராணுவ சீருடையில் கைகள் கட்டப்பட்ட நிலையில் ரஷ்ய விசாரணை அதிகாரியால் விசாரிக்கப்பட்டு தாக்கப்பட்டிருந்தது.
கடந்த ஆண்டு உக்ரைன் பாதுகாப்பு படையில் என்கின்ஸ் சேர்ந்திருந்தார். ஆனால் அவருக்கு முந்தைய ராணுவ அனுபவம் இல்லை. இந்த நிலையில் ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்ட என்கின்ஸின் நிலையை விளக்க வேண்டும் என ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் கோரியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஆஸ்கார் என்கின்ஸின் நிலையை உடனடியாக உறுதிப்படுத்த ரஷ்யாவை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் மிகவும் கவலையுடன் இருக்கின்றோம். உண்மைகள் வெளிவரும் வரை நாங்கள் காத்திருப்போம். ஆனால் ஆஸ்கார் என்கின்சிக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டிருந்தால் அது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. மேலும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் முடிந்தவரை வலுவான நடவடிக்கை எடுக்கும் என எச்சரித்துள்ளார். ஒருவேளை என்கின்ஸ் இறந்துவிட்டால் ஆஸ்திரேலியா என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பதை அவர் விரிவாக கூறவில்லை.
எதிர்வரும் அக்டோபரில் நடைபெறவிருக்கும் பெடரல் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லிபரல் கட்சி புதிய தலைவரை தெரிவு செய்தவுடன் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த வாரம் ட்ரூடோ தெரிவித்ததை அடுத்து தற்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ட்ரூடோ தனது சொந்த முடிவுகளின் அடிப்படையில் வரவிருக்கும் தேர்தலில் தாம் போட்டியிடவில்லை என தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியலை விட்டு வெளியேறிய பிறகு தனது எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற தன்மையை ட்ரூடோ வெளிப்படுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் நான் என்ன செய்வேன் என்பதை பொறுத்தவரையில் அதை பற்றி சிந்திக்க தமக்கு அதிக நேரம் இல்லை என்றே ட்ரூடோ குறிப்பிட்டுள்ளார். கனடியர்கள் தன்னை தெரிவு செய்த வேலையை செய்வதில் தாம் முழுமையாக கவனம் செலுத்துவதாகவும் இந்த நேரத்தில் இது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் டொனால்டு டிரம்பின் வரி அச்சுறுத்தல்களுக்கு கனடா எவ்வாறு எதிர்வினையாற்றும் என்பது குறித்து விவாதிக்க கனடாவின் முதல்வர்கள், அமெரிக்காவிற்கான தூதர் மற்றும் சில பெடரல் அமைச்சரவை சகாக்களையும் அவர் சந்திக்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர வீரர்கள் தீவிரம் காட்டி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள லாஸ் ஏஞ்சலிஸில் கடந்த 7ஆம் திகதி காட்டுத்தீ ஏற்பட்டது.
9 நாட்களுக்கு மேலாக தீ எரிவதால் இதுவரை மொத்தம் 40,000த்திற்கும் அதிகமான ஏக்கர் பரப்பை எரித்து நாசமாக்கியுள்ளது. அத்தோடு 12,000த்திற்கும் அதிகமான கட்டமைப்புகள் தீயால் அழிக்கப்பட்டுள்ளதுடன் காட்டு தீயில் இதுவரை 25 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக உலங்கு வானூர்தி வாயிலாக கடல் நீர் தண்ணீர் இறைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அத்தோடு தீ தொடர்ந்து பரவ காரணமாக இருந்த காற்றின் வேகம் தற்போது தணிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இந்த தீயை அணைக்க போராடி வரும் தீயணைப்பு வீரர்களின் பணிகளில் சற்று ஆறுதலை கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தீயணைக்கும் பணிகளிலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.